சகலகலாவல்லியே. அந்த அவர் என்ன சொல்றாரு, சிவபெருமானை போய் கேட்கலாம்னா அவன் பித்தனா அலையிறான், திருமாலை போய் கேட்கலாம்னா தூங்கிட்டு தூங்கி படு தூங்கிட்டு இருக்கான் அந்த ஆள் சாப்பிட்டு. எப்படி அழகா சொல்றாரு பாருங்க, உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக, அதனால நீ தான் எனக்கு செய்யணும் சொல்லிட்டு மண்கண்ட வெண்குடை கீழாக மேம்பட்ட மன்னரிமன் பண்கண்டளை விற்பனையை செய்வாய். படைப்போன் முதலாய் வெண்கண்ட தெய்வம் பல கோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. இதை நீங்க ஏன் பக்தி பாட்டுன்னு பாக்குறீங்க? உடனே பக்தி பாட்டு எங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் சொல்லாதீங்க. நம்பிக்கை நம்பிக்கை இல்லாத வேற விஷயம், அந்த நம்பிக்கையை விட்டுருங்க. இதை நான் பேசி முடிச்சேங்க. இன்னொன்று, இதை நாங்கள் கல்லூரியில் பாடமாக வச்சோம். எப்படி வைக்கலாம்னா, அட்டானமஸ் காலேஜில் ஒரு வசதி, நாம் சுவைத்ததை வைக்கலாம். கரிசல் வச்சேன்னு சொன்னேன், ஏன் வச்சேன்? நான் படித்தேன், என் மாணவர்கள் படிக்கணும். கண்ணப்ப நாயனார் தான் கொண்டு வந்த நல்ல ருசியானதை கொண்டு வந்து சிவபெருமானுக்கு கொடுப்பது போல, சபரி தான் சாப்பிட்ட நல்ல பழங்களை ராமனுக்கு தருவது போல நல்ல புத்தகங்களை நம்ம பாடமாக வைக்கணும். சகலகலாவளி மாலை வகுப்புக்கு போவேன் நான், அறுபது பேர் இருப்பாங்க. சொல்லுவேன், இந்த பத்து பாட்டையும் ஒப்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு பரீட்சையில மார்க் கிடைக்காதெல்லாம் விடு, நான் பேனா பரிசு தர்றேன், நான் புத்தகம் பரிசு தர்றேன், நீங்க உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், சகலகலாவளி மாலையை படிங்க. அறுபது பேரும் ஒப்பிச்சு என்கிட்ட பரிசு வாங்கியிருக்காங்க. என்ன லாபம் தெரியுங்களா? என்ன லாபம்னு சொல்றேன். போன வாரம் நாகப்பட்டினம் பக்கத்தில் ஒரு இதுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து என்னை வணங்கி கும்பிட்டு இப்படி காலை தொட்டு கும்பிடுறாரு என்னைய. யாருன்னு பார்த்தா என் மாணவர். அவர் சொல்றாரு, ஐயா சகலகலாவளி மாலை ஒப்பிக்கவா அப்படின்னு கேட்டார். என்ன உயர்வு பாருங்க பாருங்க, நம்புகிறவர்களுக்கு தாங்க அது உண்மை. ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய மனைவியாகிய சாரதா தேவிட்ட ஒருத்தர் கேட்கிறார், ஆற்று நீர் யானை அடிச்சு வருது, குதிரை அடிச்சு வருது, குடிசை வீடுகள் அடிச்சுட்டு வருது, ஆனா ஒரு சின்ன மீன் அந்த தண்ணியை எதிர்த்து போகுது, அவ்வளவையும் தள்ளிட்டு போகுது, பெரிய பெரிய உருவத்தெல்லாம். ஆனா சின்ன மீன் அப்படி எதிர்த்து போகுது. எப்படி அந்த மீன் எதிர்த்து போறதுக்காக அந்த ஆறு அனுமதிக்குது? கேள்வி கேட்டான். அந்த அம்மையார் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க சொன்ன குதிரையும் யானையும் மானும் மற்றவையும் தண்ணியிலிருந்து வெளியே எடுத்து வச்சா சாகாது, உயிர் போகாது. ஆனா மீன் எடுத்து வச்சா உயிர் போயிடும். தன்னை காப்பது இந்த தண்ணீர் தான் என்ற அந்த மீன் நம்புவதால் அதை எதிர்த்து போவதற்கு அனுமதிக்கிறது அந்த தண்ணீர். எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க, நமக்கு அந்த நம்பிக்கை. சகலகலாவளி மாலை நான் ஒப்பிக்கவான்னு அவர் கேட்ட உடனே நான் நெகிழ்ந்து போனேன் அப்படியே. அப்புறம் என்ன தெரியுங்களா, இதை நான் சொல்லி முடித்தேன். எங்க ஈரோடு புத்தகத்துக்கு இருந்தாச்சுல, நான் பேசி முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள இங்கே உட்கார்ந்து இந்த தலைமை தாங்கினவர் என்ன பண்ணாரு தெரியுங்களா, நூறு புத்தகம், கையடக்க புத்தகம் அந்த சகலகலாவல்லி மாலை வாங்கிட்டு வந்து வந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாருங்க. நீங்க படிங்க, நீங்க படிங்க, நீங்க படிங்க.
இதுல புண்ணியம் மறு உலகம் அதை பற்றியெல்லாம் நம்ம பெருசாக கவலைப்பட வேண்டாம். சொர்க்கம் நரகம் உண்டா இல்லையான்னு நமக்கு தெரியாதுங்க. யாராவது போயிட்டு வந்து பேட்டி கொடுத்துருக்கானா நம்ம ஊர்ல? சொர்க்கம் சூப்பரா இருக்கு, போய் இறங்குவோமே ரொம்ப ஊர்வசி மேனகெல்லாம் மாமா மாமான்னு ஒடியார் ஆளுகன். அதெல்லாம் எம்பிட்டு கிளவியோ யாரு கண்டா? எது சொர்க்கம் தெரியுமா? ஒருத்தர் அழகா சொன்னா, ஒத்த சிந்தனையாளர்கள் ஒன்றாக அமர்ந்து தமக்குள் இனிய மொழிகளை பேசிக் கொள்வார்களே ஆனால் அதை காட்டிலும் சொர்க்கம் என்று ஒன்று இருந்தால் அது எனக்கு வேணாம்டா அப்படின்னா. அவங்க பேசுறப்ப, இவர் பாடுறப்ப, அவர் சொல்றப்ப, நான் பேசிக்கிட்டு இருக்கப்ப, ஐயா தொகுத்து கொடுக்குறப்ப கேட்டு கேட்டு மகிழ்றமே, இதுக்கு இணையா இன்னொன்னு என்ன சொல்ல போறோம் சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு இணையாக இன்னொன்னு உண்டா? இல்லையே. கேட்டு கேட்டு மகிழணும். அது நல்லா கவனிங்க, ஒத்த சிந்தனையாளர்கள்னா அப்பதான் மகிழ்ச்சியா இருக்கும். சில பேர் விதண்டாவதம் பேசி கூட்டத்தை கலப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒரு நான் பஸ்ஸில் ஒருத்தர் நான் என்ன இப்படி வெயில் அடிக்குது அப்படின்னு, அப்புறம் எப்படி அடிக்கும் அப்படின்னு அந்த ஆளு, இவனோட எப்படி நான் நாகப்பட்டினம் வரைக்கும் போக போறேன்னு யோசிச்சேன். மறுத்து பேசிக்கிட்டே இருந்தால் நம்மளால பேச முடியாதுங்க. மாற்று கருத்து வேண்டாம்னு நான் சொல்லலை, கருத்துல மாற்றம் இருக்கலாம். ஆனா குரல்ல வந்து எதிர்ப்பா இருந்துச்சுன்னா நம்மளால பேச முடியாது. நீங்க ரசிக்கிறீங்க அல்லது ரசிக்கிற மாதிரியாவது உட்கார்ந்து இருந்தா தானே நாங்க பேச முடியும். ஆடு கொட்டாய் விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, இன்னும் சில பேர் பக்கத்தாள்கிட்ட பார்த்தேன் கேட்டு வந்து இப்போ முடிச்சிருவார், இந்த நல்ல மனுஷன், அதெல்லாம் சீக்கிரம் முடிச்சிருவாரு. இன்னொன்று, சுவைக்க வைப்பது ஒரு கலைங்க. எப்படி சுவைக்க வைக்கணும்? நான் படிச்சு வரக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு சொல்றப்ப அதனுடைய மிகச்சிறந்த பகுதியை எடுத்து நான் சொல்லணும். அது சொன்ன உடனே நீங்க என்ன நினைப்பீங்க தெரியுமா? அட இவ்வளவு அருமையான விஷயம் இருக்கா, இந்த இந்த அருமையான விஷயத்தை நாம் உடனே பார்த்தா எவ்வளவு நல்லா இருக்கும், படிச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோண வைக்கிறோம் பார்த்தீங்களா? தேனை தொட்டு ஒரு துளி நாக்கில் வச்சிட்டோம்னா ஒரு பாட்டில் வாங்கிட்டு போவோம்ல, அது மாதிரி தாங்க. இப்படி புத்தகத்தை அப்படி நின்று அப்படி நீங்கள் பெரட்டுங்க, அப்படி பெரட்டின உடனே நமக்கு ஒரு விஷயம் கண்ணில் பட்டுச்சுன்னா அவ்வளவு நல்லா இருக்கும். வேற ஒன்றும் இல்லை. வாலி இந்த நூற்றாண்டும் நானும்னு ஒரு தன்னுடைய வாழ்க்கை வரலாறு எழுதினார். அதே மாதிரி இன்னொரு புத்தகம் கூட ஒளிநாடாக்கள்ங்கிற மாதிரி ஒரு இது எழுதினார். எல்லாம் அவருடைய அந்த புத்தகத்தை போலாம் பிரட்டி பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கிய சினிமா வரலாறு நல்லா இருக்கும். அதில் ஒரு செய்தி சொன்னார், அசந்து போன நான். பாட்டு எழுத வாய்ப்பு இல்லாமல் அவர் சென்னைக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் அலைஞ்சிக்கிட்டே இருப்பாராம். அப்போ நாகேஷுடைய ரூமில் போய் தான் தங்குவாராம். அங்கே இவர் மாதிரியே பத்து பேர் வருவாங்களாம். ஒரு ஆள் நடிக்க வருவாரா, ஒரு பாட்டு எழுத வருவாரா, கதை கேட்க வருவாரா, இப்படி எல்லாரும் வருவாங்களாம். அதில் ஒருத்தர் வந்து காலையில் வருவாராம், பையெல்லாம் வச்சுட்டு நோட்டை வச்சுட்டு போயிடுவாராம். சாயங்காலம் வந்து அதை எடுத்துட்டு போவாராம். அப்படி அவர் வச்சுட்டு போன அந்த பையில இருந்து ஒரு நோட்டை எடுத்து ஒரு பிரட்டி பார்த்துருக்காரு. அதில் ஒரு கவிதையை பார்த்து அசந்து போனாராம். யார் சொல்றவர்? வாலி, அஞ்சு தலைமுறைக்கு பாட்டு எழுதினவர்.
என்ன சொல்றாரு அந்த கவிதை வரி எப்படி இருந்துச்சா? இப்ப நம்ம எப்படி மீசை வைக்கிறோம்? பொதுவா மீசை இருக்கிறதுங்கிறது வச்சிருக்கோம், அவ்வளவுதான், ஒரு அடையாளத்துக்கு. முன்னெல்லாம் அப்படி வைக்க மாட்டாங்களாம். இப்படி எங்க ஊர் பக்கம்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இப்படி முறுக்கி விட்டு அதுல எலுமிச்சம்பழத்தை குத்தி நிப்பாட்டுவாங்களாம், கீழே விழுகப்படாது, அவ்வளவுதான் இருக்கணும். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, மீச முடி அவ்வளவு வலிமை உள்ளது. அதனாலதான் தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சார பல்புக்குள்ள டங்ஸ்டன் இலை போடுவதற்கு முன்பாக நூறு பொருள்களை ஆராய்ச்சி பண்ணாருங்க. அதுல மின்சார மின்சாரத்தை கண்டுபிடிக்கல அவர், ஞாபகம் வச்சுக்கோங்க. மின்சாரத்தை கண்டுபிடிச்சவர் அவர் இல்ல, மின்சார பல்பை கண்டுபிடிச்சவர் தான் தாமஸ் ஆல்வா எடிசன். அதுக்குள்ள அந்த அப்படி செலுத்தின உடனே என்ன செய்யும்னா எல்லாம் புகஞ்சு போகுமா. அதுல மீச முடிய பயன்படுத்தி பார்த்திருக்காரு, அவ்வளவு ஸ்ட்ராங்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.